காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது சிறுதொண்ட நாயனாருடைய வீரமான வரலாறு. சோழ நாட்டிலே திருச்செங்காட்டங்குடி என்னும் ஊரில் அவதரித்த சிவன் அடியவர். மாமாத்திரர் குலத்தில் அவதரித்த சிவனடி செம்மல். அது என்ன ஐயா மாமாத்திரர் குலம்னு கேட்கலாம். அந்தணர் குலமாக இருந்தாலும் போர் தொழிலை கற்று அதில் ஈடுபட்டவர்களை குறிப்பிடக்கூடிய சொல். அதனால் இவருக்கு மகாமாத்திரர் குலம் என்று பெயர். பல்லவ சேனாதிபதி, போர்க்கலையின் மிக லாவகமாக பயின்றவர். யானை ஏற்றம் குதிரை ஏற்றம்னு சொல்லுவோம் இல்லையா, வீரமான விளையாட்டுக்கள் அத்தனையும் இவருக்கு அத்துப்படி. கைதேர்ந்த போர் தொழில் வல்லுனர். பல்லவ சேனாதிபதினு சொன்னோம் இல்லையா, வாதாபி வென்ற மாமல்லன்னு நாம் வரலாற்றில் படித்திருக்கலாம். அந்த போரின் முக்கிய பங்களிப்பு இவருடையது. இவர்தான் சேனாதிபதி பதவியேற்று அந்த வெற்றியை தன்வசப்படுத்தினார். பல்லவ சேனாதிபதியாக இவர் ஆற்றிய பெரும் பணி இவருக்கு பெரும் புகழை பெற்று தந்தது. மருத்துவ கலையிலும் இவர் வல்லுனர். வடநூற் கலையிலும் இவர் கைதேர்ந்தவர். அத்தனை கலைகளும் இவருக்கு விருப்பமான ஒரு வகையாக இருந்தது. ஒரு நாள் என்ன ஆச்சுது, அரண்மனையில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இரண்டாம் புலிகேசியை வென்ற மாமல்லன் அரசவையை நடத்துகிறார். அமைச்சர்கள் அருகில் இருக்கிறார்கள். பல்லவ சேனாதிபதி பரஞ்சோதியாரும் அங்கே அமர்ந்திருக்கிறார். என்னடா சிறு தொண்டர்னு சொன்னோம், பல்லவ சேனாதிபதி பரஞ்சோதியார்னு சொல்றாரேன்னு பார்க்குறீங்களா? சிறுதொண்ட நாயனார் இவர் அடியாரான பிற்பாடு ஏற்பட்ட பெயர். இவருடைய இயற்பெயர் பரஞ்சோதியார். உட்கார்ந்து கொண்டு அளவலாகி கொண்டிருக்கிறார்கள் அமைச்சர்களுடன் மன்னர்கள் எல்லாம். அப்போ அமைச்சர்கள் சொல்றாங்க இவருடைய வீரத்தை புகழ்ந்து, ஐயா இவர் திருநீறு பூசிக்கிட்டு படைக்கலத்தை எடுத்துக்கிட்டு போர்க்களத்தில் புகுந்தாருன்னா அத்தனை மன்னர்களும் அஞ்சி ஓடிடுறாங்களாம். யாரும் எதிர்க்க முன் வர மாட்டேன்றாங்க. எல்லாம் வெள்ளை கொடியை காண்பித்து விருந்துண்ண வருமாறு அழைக்கிறார்கள். இவருடைய வீரத்திற்கு அத்தனை மன்னர்களும் அடிபணிகிறார்கள்னு மிகவும் சிறப்பாக சொல்கிறார்கள் இவருடைய வீரத்தை புகழ்ந்து. அப்போ மாமல்லன் ரொம்ப வருத்தமாயிடுச்சு. ஏன்னா உம்பர் பிரான் அடியாரை உணராதே கெட்டொழிந்தேன், வெம்பு கொடும் போரில் விட்டு வைத்தேனே அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்றாரு. சிவபெருமானுடைய அடியாரை நாம போர் தொழிலை ஈடுபடுத்திட்டோமே, எவ்வளோ பெரிய தவறு செஞ்சிட்டோம், ஐயா என்னை மன்னிச்சுடுங்க பரஞ்சோதியாரே, நீங்க எனக்கு கொடுத்த இத்தகைய பரிசு இந்த வாதாபியை வென்றதல்லவா, அதற்காக யாம் உமக்கு பெரும் நிதி குவியலை தருகிறோம். யானை குதிரைன்னு சொல்லுவோம் இல்லையா, நிலபுலம் அத்தனையும் கொடுக்கிறோம், நீங்கள் உம்முடைய அறத்தொண்டை செவ்வையாக செய்யுங்கள் அப்படின்னு இவர் உத்தரவு கொடுக்கிறாரு. பரஞ்சோதியார் பார்க்கிறார், ஐயா மிக்க நன்றி, இந்த அரச பணியிலிருந்து எம்மை விடுவித்து அறப்பணிக்கு என்னை இட்டு சென்றமைக்கு நன்றின்னு சொல்றாரு. என்ன பண்றாரு, இப்போ முழு நேரமும் சிவனுக்கு தொண்டாற்றுறாரு. இந்த திருச்செங்காட்டங்குடின்னு சொன்னோம் இல்லையா, அவருடைய அவதார திருத்தலம், அங்கே கணபதீஸ்வரம்னு ஒரு சிவஸ்தலம். கஜமுகாசுரனை கொன்ற கணபதி விநாயக பெருமான் அங்கே ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபிக்கிறார். அதற்கு பெயர் கணபதீஸ்வரம்னு என்ற திருநாமம் அந்த கோவிலுக்கு. அவருடைய ஊர் அது பரஞ்சோதியாருக்கு. அங்கேயே நிரந்தரமாக தங்கி விடுகிறார். தம்முடன் கொண்டு வந்த அந்த நிதி குவியல்களை வைத்துக்கொண்டு சிவனடியார்களுக்கு அமுது படைப்பது இவருடைய தலையாய பணி. இவருக்கு இல்லறம் இனிதாக துவங்கியது. திருவெண்காட்டு நங்கை இவருடைய துணைவியார் பெயர். இந்த அம்மையாரும் இணைந்து கொண்டு சிவப்பணியை ஆற்றுகிறார்கள் உடனிருந்து கொண்டு. தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவு கொடுத்து விட்டுத்தான் இவர் சாப்பிடுவதே வழக்கம். இதை ஒரு நியமமாக செய்கிறார் பரஞ்சோதியார். இந்த அறப்பணிக்கு சந்தனத்தாதி என்னும் பணிப்பெண்ணும் உதவுகிறார்கள். இவருக்கும் அதில் பங்கு உண்டு. சிவன் பார்க்கிறாரு, இப்படியே விட்டுடலாமா சிவனடியார, சோதிக்கணும் இல்லையா? என்ன பண்றாரு பாருங்க, யாரும் எதிர்பார்க்க முடியாத ஒரு திருப்பத்தை கொடுக்கிறாரு. பிள்ளை கறி கேட்ட பெருமான்னு தானே இவரை சொல்ல முடியும் சிவபெருமான. இந்த பரஞ்சோதியாருக்கு கொடுத்த சோதனையில பைரவ அடியாரா வந்து ஒரு வேடம் கொள்றாரு. எப்படி இருக்கு பாருங்க அவருடைய தோற்றம். கருகருன்னு வளர்த்திருக்கிற முடிய கொண்டையா போட்டுக்கிட்டாராம். அதில் தும்பை பூக்களை சூடி இருக்காரு. நெற்றியில திருநீரு, இடது கையில ஒரு சூலம், கருப்பு சட்டை அணிந்திருக்கிறார். கேட்டா வடதேசத்திலிருந்து வந்திருக்கேன்னு சொல்றாரு இந்த பைராகி. இவர் என்ன பண்றாரு, சிறு தொண்டர் இருக்கார் இல்லையா நம்ம பரஞ்சோதியார், அவருடைய இல்லத்துக்கு வருகை புரியறாரு. அப்போ வீட்டில் பரஞ்சோதியார் வெளியே போயிருக்காரு. யாராவது அடியார் வருவார்களா, இன்று யாரையும் காணோமே, நாம் தேடி பிடித்தாவது உன்னை அழைத்து வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்காரு. வெளியே தேடி பார்க்கிறார், யாராவது அடியவர் தென்பட மாட்டாரா கண்களுக்கு அப்படின்னு வெளியே போயிட்டாரு. வீட்டில் இப்போ அவருடைய துணைவியார் திருவெண்காட்டு நங்கையும் சந்தனத்தாதியும் மட்டும்தானே இருக்காங்க. உள்ள நுழையிறாரு பைரவ அடியாரா வந்த சிவபெருமான். உள்ள நுழைந்த உடனே கேட்கிறாரு சந்தனத்தாதி கிட்ட, அந்த பணிப்பெண் கிட்ட, இங்கே சிறு தொண்டர் என்று அழைக்கக்கூடிய அந்த அடியார் இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அம்மையார் சொல்றாங்க, இல்லை ஐயா, அவர் வெளியே போயிருக்காரு, யாராவது சிவனடியாரை கூட்டிட்டு வருவாரு உணவு பரிமாறுவதற்கு அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு இவர் வெளியே கிளம்ப பார்க்கிறாரு இந்த பைரவ அடியார். அப்போ திருவெண்காட்டு நங்கை அந்த அம்மையார் உள்ளே நுழைந்து, ஐயா சற்று பொறுத்தருளும், இப்பொழுது என்னுடைய கணவர் வந்து விடுவார், இருந்து விருந்து உண்டு விட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாரு பாருங்க சிவனடியவர், பெண்கள் இருக்கக்கூடிய இடத்தில் யாம் இருக்க மாட்டோம், நாம் வெளியே கிளம்புகிறோம். உம்முடைய கணவர் வந்தால் நாம் அங்கே கணபதீஸ்வரம்னு நம்ம ஸ்தலம் சொன்னோம் இல்லையா, அங்கே ஒரு ஆத்தி மரத்துக்கு கீழே நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாரு. இந்த அம்மையாருக்கு சற்று வருத்தம் தான். ஏன்னா பைரவ அடியார் வந்தார், விருந்துண்டுமாறு நாம் வேண்டி கேட்டுக்கிட்டோம், ஆனால் அந்த அடியார் வெளியே போயிட்டாரே, கணவர் வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. சற்று பொறுத்து சிறுதொண்ட நாயனார் வருகிறார். மிகவும் முகம் சோர்ந்து, ஒரு அடியாரை கூட காணவில்லையே இன்று பார்த்து அப்படின்னு மனச்சோர்வாக வந்துக்கிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ளே வந்த உடனே மனைவி சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு பைரவ அடியார் வந்தார், விருந்து உண்டு விட்டு போங்கன்னு சொன்னேன், ஆனால் அந்த அடியார் வெளியே கிளம்பிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே சிறுதொண்டர் கேட்கிறாரு, எங்கே போயிருக்காரு? ரொம்ப ஆவலாக கேட்கிறாரு. ஆத்தி மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு இருக்கேன்னு சொன்னாரு அப்படின்னு சொன்ன உடனே உடனே என்ன பண்ணுறாரு சிறுதொண்ட நாயனார் புறப்படுறாரு. ஏன்னா எங்கேயாவது போயிட்டாருனாக்கா இன்றைக்கு தான் ஒருவரையும் காணவில்லையே. நேராக போறாரு. பைரவ அடியார் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இவர் போய் நிற்கிறார் எதிர்க்க. அப்போ அவர் கேட்கிறாரு, நீர் தான் அந்த பெரிய சிறு தொண்டரோ அப்படின்னு கேட்கிறார் கம்பீரமா. சிறு தொண்டர் சொல்றாரு, ஐயா நான் திருநீரும் ருத்ராட்சமும் அணிந்திருக்காங்க இல்லையா சிவனடியார்கள், அவர்களுக்கு நான் பெரிய தொண்டு ஒன்றும் செஞ்சிடலை, அப்படி கூப்பிடக்கூடிய அளவுக்கு எனக்கு பெரிய ஒரு மதிப்பும் கிடையாது அப்படின்னு ரொம்ப தன்னடக்கத்தோட சொல்றாரு.
எவ்வளவு தன்னடக்கம் பாருங்க. புரிகிறது அறத்தொண்டு, ஆனால் மிகவும் தன்னடக்கம். அப்போ பைரவ அடியார் சொல்றாரு, முன்னாடி வீட்டில் என்ன கேட்டாரு, எமக்கு உணவளிக்க முடியுமான்னு கேட்டார். இங்க என்ன சொல்றாரு பாருங்க, உம்மால் எனக்கு உணவளிக்க முடியாது, யாம் சொன்னபடி உம்மால் விருந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவர் கேட்கிறார் சிறுதொண்ட நாயனார், ஐயா எதுவும் அரியது கிடையாது எனக்கு, நீங்க என்ன கேட்கிறீர்களோ அதை சொல்லிய வண்ணமே நான் செய்கிறேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி கொடுக்கிறாரு. அப்போ பைரவ அடியார் சொல்றாரு பாருங்க, ஐயா நான் 6 மாதத்துக்கு ஒரு முறை தான் உணவு உட்கொள்வது வழக்கம், அது இன்று தான். நான் என்ன சாப்பிடுவேன்னா ஒரு பசுவை சாப்பிடுவேன், அது உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. சிறு தொண்டருக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி. ஐயா என்கிட்ட பசு கொட்டிலே இருக்கு, நீங்கள் எம்மாதிரி விரும்புகிறீர்களோ அதே மாதிரி நான் உமக்கு அந்த பசுவை நான் கொன்று கொடுக்கிறேன் உங்களுக்கு உணவாக அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பைரவ அடியார் சிரிக்கிறாரு, ஐயா நீர் நினைக்கிற மாதிரி பசுவை நான் கேட்கல, நான் கேட்பது மனித பசு ஐயா. வம்சத்துக்கு ஒருவன் மாத்திரமே இருக்க வேண்டும், அந்த குலத்துக்கு அவன் 5 வயது நிரம்பியதாக இருக்க வேண்டும் அவனுடைய வயது, உடம்புல ஊனம் எதுவும் இருக்கக்கூடாது ஐயா. இப்படி இருந்தா சொல்லுங்க, இந்த மாதிரி பிள்ளையை நீங்கள் அறுத்து சமைச்சு கொடுத்தீங்கன்னாக்கா நான் சாப்பிட்றேன் ஐயா அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்கிறாரு பாருங்க பைரவ அடியார். யாரு கொடுப்பாங்க? குலத்துக்கு ஒரே பிள்ளை, 5 வயது நிரம்பி இருக்க வேண்டும், உடம்பில் ஊனம் எதுவும் இருக்கக்கூடாது. அதை விட மேலே ஒரு படி போய் சொல்கிறாரு பாருங்க பைரவ அடியார். தந்தை அந்த பிள்ளையை பிடித்து கொள்ள தகப்பன் அறிந்து கொடுக்க வேண்டுமாம். இது சாத்தியமா? எந்த பெற்றோர்கள் ஒப்புக்கொள்வார்கள்? பெற்ற தாய் ஒப்புக்கொள்வாளா? கேட்கிறாரு சிறு தொண்டர் பாருங்க, சற்றும் தாமதிக்கல. ஐயா முடியும் ஐயா, எம்மால், நாம் உமக்கு உணவளிக்கிறோம், நீங்கள் இங்கேயே அமர்ந்திரும், உணவு தயாரானவுடன் நாமே உம்மை கூப்பிட்டு கொண்டு என்னுடைய வீட்டிற்கு வருகிறோம், உணவு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாரு. சிறுதொண்ட நாயனாருக்கு ஒரு பிள்ளை, பெயர் சீராளன், 5 வயது. அவனுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் அல்லவா கல்வி, அதற்காக வேத பாடசாலையிலே விட்டிருக்கிறார்கள். சிறுதொண்ட நாயனார் என்ன பண்றாரு பாருங்க, அந்த பாடசாலை மூடும் வரை காத்திருக்கவில்லை, ஓடி போகிறார் பாடசாலைக்கு. நேராக போயிட்டு சீராளா வா அப்படின்னு கூப்பிடுறாரு. வேத பாடசாலையிலிருந்து பிள்ளை வருகிறான். தகப்பன் என்ன செய்கிறார்? அந்த பிள்ளையை தூக்கி கொண்டு வீட்டிற்கு வருகிறார். அம்மா என்ன செய்கிறாங்க பாருங்க, திருவெண்காட்டு நங்கை அந்த பிள்ளைய தலையை வாரி விட்டு அவனை சுத்தம் செய்து அவனை குளிப்பாட்டி கொண்டு வந்து முகம் சுளிக்காமல் தந்தையிடம் கொடுக்கிறார். இவர் என்ன பண்றாரு, ஊரார் பார்த்தா தப்பா நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு மறைவிடத்துக்கு போறாங்க ரெண்டு பேருமே.
பிள்ளைக்கு ஒன்றும் தெரியாது. கூடவே வரான் சீராளன். இவர் என்ன பண்ணுறாரு சிறுதொண்ட நாயனார்? ஒரு பெரிய வாள் எடுத்துக்கிறாரு பிள்ளைய வெட்ட. திருவெண்காட்டு நங்கை என்ன பண்ணுறாங்க? பிள்ளையோட தலையை பிடிச்சிக்கிறாங்க. கொஞ்சம் கூட வருத்தமோ சோகமோ எதுவும் கிடையாது சிறுதொண்ட நாயனாருக்கும் அவருடைய துணைவியாருக்கும். தலையை வெட்டுறாங்க. வெட்டிட்டு சந்தனத்தாதின்னு சொன்னோம் இல்லையா பணிப்பெண்ணு, அவரை கூப்பிட்டு இந்த உடல் உறுப்புகளை எல்லாம் நல்லபடியாக சுவையாக சமைத்துவை அப்படின்னு ஆணையிடுறாரு சிறுதொண்ட நாயனார். தலையை மாத்திரம் சமைக்காதன்னு அம்மா சொல்கிறாங்க திருவெண்காட்டு நங்கை. ஏன்னா அதில் முடி இருக்கு இல்லையா, அடியாரோட உணவுக்கு அது தகாது அப்படின்னு நினைக்கிறாங்க. சாப்பாடு தயாராகிடுச்சு. இங்கே சிறுதொண்ட நாயனார் என்ன பண்ணுறாரு? அந்த கணபதீஸ்வரம் ஆத்தி மரத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா பைரவ அடியார், அவரை சாப்பாடு கொடுக்கணும் வர சொல்லலாமேன்னு கூப்பிட போறாரு. உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு பைரவ அடியார். ஐயா சாப்பாடு தயாராகிடுச்சா அப்படின்னு கேட்கிறாரு. ஐயா உங்கள் சித்தப்படியே ஆகிவிட்டது, எம்முடைய வீட்டிற்கு விருந்துண்ண வாரும், எமக்கு மிகவும் மகிழ்ச்சி அப்படின்னு கூப்பிடுறாரு சிறுதொண்ட நாயனார். வராரு பைரவ அடியார். ஒரு வெண்பட்டு எடுத்து அழகாக போட்டு வைக்கிறாங்க அவர் சாப்பாடு அருந்துறதுக்காக. ஒரு களம், அதை ஒரு பாத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா அவர் சாப்பிட்றதுக்கு, அதை அழகாக திருத்தி வைக்கிறாங்க அந்த அம்மையார். அப்போ அவர் சொல்கிறாரு, நான் எப்படி தனியாக சாப்பிட்றது, யாராவது ஒரு அடியார் கூட இருந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்கிறாரு. இன்னொரு அடியாருக்கு எங்கே போவார் சிறுதொண்ட நாயனார்? வெளியே போய் நான் தேடி பார்த்துட்டு வரேன் ஐயா அப்படின்னு கிளம்புறாரு. அப்போ பைரவ அடியார் சிறுதொண்ட நாயனார் கையை பிடிச்சி இழுத்து, உம்மை விட பெரிய சிறுதொண்டர் இருப்பாரா, நீரே அமர்ந்து உண்ணும் என் பக்கத்தில் அப்படின்னு சொல்றாரு. எத்தகைய கொடுமையை செய்கிறாரு பாருங்க சிவபெருமானு. பெற்ற பிள்ளைய வெட்டி கறி சமைக்க சொல்லிட்டு கூட இருந்து சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. தகுமா இறைவனுக்கு? செய்யறாரே. என்ன பண்றாரு பாருங்க. இப்போ இவருக்கும் ஒரு பாத்திரம் வைத்தாயிற்று. திருவெண்காட்டு நங்கை வைக்கிறாங்க. சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க. சென்னல் சோறுன்னு சொல்லுவோம் இல்லையா, சம்பா அரிசி சோறு, அதை அருமையாக சமைச்சு வச்சுருக்காங்க சந்தனத்தாதி. எடுத்து இடறாங்க அந்த அரும் களத்தில் அவர் சாப்பிட்றதுக்காக பைரவ அடியார். கறியெல்லாம் சமைச்சு வச்சுருக்காங்க இல்லையா, அதெல்லாம் ஒவ்வொன்றா இடறாங்க அந்த பாத்திரத்தில். பக்கத்தில் இவருக்கும் பரிமாறியாச்சு சிறுதொண்டருக்கும். அப்போது இவர் என்ன பண்ணுறாரு, ஐயா சாப்பிடலாமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, சாப்பாட்டில் கையை வைக்கிறாரு சிறுதொண்ட நாயனார். ஏன்னா அவருக்கு பயம், பைரவ அடியார் சாப்பிடாம போயிட்டாருனாக்கா என்ன பண்ணுறது, தக்க வச்சுக்கணும் இல்லையா அடியாரை. அதனால் எடுத்து சாப்பிட போகும்போது பைரவ அடியாருக்கு கோபம் வந்துடுது.
ஐயா, தினமும் சாப்பிட்ற நீ ஏன் இப்படி முன்னாடி சாப்பிடலாமா? 6 மாதத்துக்கு ஒரு முறை தானே நான் சாப்பிடுகிறேன், நானே அமைதியாக இருக்கிறேனே, நீர் சற்று பொறும் அப்படின்னு சொல்றாரு. நீ சரிப்பட்டு வரமாட்ட என் கூட அமர்ந்து சாப்பிடுவதற்கு. உனக்கு பிள்ளை இருக்கிறானா, அவனை கூப்பிட்டு வாரும் என்னுடன் உடன் உணவு அருந்துவதற்கு அப்படின்னு கேட்கிறாரு. எவ்வளவு பெரிய சோதனை பாருங்க. பெற்ற பிள்ளைய வெட்டி கறி சமைச்சாச்சு, கூட இருந்து சாப்பிடுங்கன்னு சொல்லியாச்சு. இப்போ பெற்ற பிள்ளைக்கு எங்கே போவாங்க அவங்க? அந்த பிள்ளைய தான் கறி சமைச்சாச்சு. நீ இதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட, நீ கூப்பிட மாட்ட போல இருக்கு, நானே கூப்பிடவான்னு கேட்கிறாரு. இல்லை ஐயா, நாங்கள் போய் கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றவர்கள் திருவெண்காட்டு நங்கையும் சிறுதொண்ட நாயனாரும் வெளியே வந்து கூப்பிடுறாங்க. சீராலா வாப்பா, அடியார் உணவருந்த வேண்டும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போ பைரவ அடியார் பார்க்கிறாரு. இப்படி கூப்பிட்டா எப்படி வருவான், நான் கூப்பிடுறேன் பாரு இப்போ வருவான் அப்படின்னு சொல்றாரு. வெளியே வந்து கூப்பிடுறாரு. சீராலா சிறு பிள்ளையே எங்கே இருக்கிற, சீக்கிரம் வாப்பா, எனக்கு பசிக்குது சாப்பிடணும் அப்படின்னு கூப்பிடுறாரு சிவபெருமான். பள்ளியிலிருந்து வந்தவன் போல எல்லாம் வரான், கிண்கிணி சதங்கை ஒலிக்க பிள்ளை. பெற்றவர்களுக்கு எவ்வளவு ஆனந்தம் பாருங்க. சிவனடியார் எங்கே இருக்காருன்னு தேடி பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் அந்த குழந்தைய பிடிச்சிக்கிட்டு, சீராளனை பிடிச்சிக்கிட்டு உள்ளே வந்து பார்க்குறாங்க. பைரவ அடியாரை காணலை. வெளியே வந்து பார்க்குறாங்க, ஒருவேளை வெளியே இருக்காரோ என்னவோ அப்படின்னு. வெளியே என்னம்மா தோற்றம் கொடுக்குறாரு பாருங்க சிவபெருமான். சோமாஸ்கந்த மூர்த்தியாக பார்வதி உடனுரை சிவபெருமான் மாத்திரம் கிடையாது, முருகப்பெருமானும் நடுவில் அமர்ந்திருக்க சோமாஸ்கந்த மூர்த்தியாக காட்சி கொடுக்கிறார் கைலாயவாசன். 4 பேருக்கு சிவபதம் கொடுக்கிறாரு சிவபெருமான். இந்த அரிய தொண்டு யார் செஞ்சிருக்காங்க பாருங்க, முடியுமா நம்மால? சிறுதொண்ட நாயனார், அவரது துணைவியார் திருவெண்காட்டு நங்கை, சீராளன். ஏன்னா அவன் மகிழ்வுன்னு ஒப்புக்கொண்டான் அல்லவா தன்னை வெட்டுவதற்கு கூட. குழந்தை அழல இல்லையா, அதனால சீராளனுக்கும் அந்த சந்தனத்தாதின்னு சொன்னோம் இல்லையா, அந்த பணிப்பெண்ணுக்கும் சிவபதம் கொடுக்கிறார் நம்முடைய கைலாய வாசன் சங்கரன். வாளால் மகவறிந்த ஊட்டவல்லேன் அல்லேன்னு பட்டினத்தார் பாடுறாரே, எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு சிறுதொண்டருக்கு. வம்சத்துக்கு ஒரே பிள்ளை, 5 வயதாக இருக்க வேண்டும், அம்மா பிடிக்க அப்பா அறுத்து கொடுக்க வேண்டும். இது கூட ஒத்துக்கலாம் ஐயா, கூட இருந்து சாப்பிடுங்கன்னு சொல்றாரே, இதை கொடுக்க முடியுமா நம்மால? பெற்ற தகப்பன் பிள்ளை கறியை சாப்பிட முடியுமா? உடன் உணவிருந்த கூப்பிடுகிறாரே. சோதனையில் உச்சம் அல்லவா இது? ஆனா அந்த சோதனையில் ஜெயிச்சிட்டாரே பரஞ்சோதியார்.
ஏன் இந்த சோதனையை கொடுக்கணும் சிவபெருமான்? போர்க்களத்துல எதிரி நாட்டு வீரனா இருந்தாலும் எத்தனை பேரை பந்தாடியது அவருடைய வாள்? வீரவாள் இல்லையா? எத்தனையோ பேரை கொன்று குவித்திருக்கும் அல்லவா? அந்த வலி என்னன்னு அவர் உணர்ந்துட்டார் இல்லையா? இன்னைக்கு அவரு தன்னுடைய ஒரே பிள்ளையை வெட்டி கறி சமைக்க சொன்ன பைரவ அடியாருக்காக தன் பிள்ளையை அவர் கொடுக்குறாரு இல்லையா சாப்பிட? செங்காட்டம் குடிமையை சிறுதொண்டர்க்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகையில் அருமையா பாடுறாரு. அது மாத்திரம் கிடையாது, சிறுதொண்ட நாயனார் சீர்காழியில் அவதரித்த ஞான குழந்தை திருஞான சம்பந்தருடைய நண்பர். இவருடைய அறத்தொண்டை புகழ்ந்து பாடியிருக்கிறார். பைங்கோட்டு மலர் புன்னை என்னும் தொடங்கக்கூடிய ஒரு பதிகத்தில் முதல் பாடலிலேயே சிறுதொண்ட நாயனாருடைய அறப்பணியை மிகவும் பாராட்டி பேசியிருப்பார், பாடியிருப்பார். ஒரு தடவை அவர் திருச்செங்காட்டங்குடிக்கு வருகிறார் திருஞான சம்பந்தர். ஏன்னா ஒவ்வொரு ஊராக ஸ்தல யாத்திரை போவார் இல்லையா? அந்த ஊருக்கு வந்து கணபதீஸ்வர பெருமானை வணங்கிவிட்டு போகும்போது இவரோட பெருமையை கேள்விப்பட்டு இவருக்கு நண்பராகிறார். அவருடைய தொண்டையும் சிறப்பித்து பாடுகிறார் தேவார பதிகங்களில். இந்த நிகழ்வு இன்றும் கொண்டாடப்படுகிறது. திருவமுது படையல் என்னும் நிகழ்வாக ஒவ்வொரு ஆண்டும் அவர் பிறந்த அவதார திருத்தலமாகிய திருச்செங்காட்டங்குடியில் சோதனையின் உச்சத்தை சந்தித்து சிவபெருமானின் அருளை பெற்ற சிறுதொண்ட நாயனாருடைய வரலாறு மிகவும் சிறப்புடையது. எத்தனை பேர் புகழ்ந்து பாடியிருக்கிறார்கள் இதை தேவார பதிகங்களில். பெற்ற பிள்ளையை சமைத்து கொடுத்த சிறுதொண்ட நாயனார் அல்லவா? நாமும் அவருடைய பதத்தை வணங்குவோமே, வணங்கி சிவனருள் பெறுவோமே. வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.